Hi, welcome to Sara's Kai Pakkuvam. இன்றைக்கி பார்க்க போகிறது டேஸ்டியான மசாலா கருவாடு. அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? காஞ்ச மிளகாய் எடுத்துக்கோங்க, பூண்டு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. சுடு தண்ணி வச்சு இந்த மாதிரி க்ளீன் பண்ணி karuvadu அதில் போட்டு வச்சுக்கோங்க ஒரு 5 மினிட்ஸ். அதுக்கப்புறம் அதை வாஷ் பண்ணி இந்த மாதிரி தனியாக எடுத்துக்கோங்க. கருவாடை எடுத்து வச்ச மிளகா பூண்டை அரைச்சி நல்லா விழுதாக எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதுமே இந்த மாதிரி karuvadu போட்டு நல்லா அதை ஃப்ரை பண்ணுங்கள் ஒரு 5 to 10 minutes. நம்ம எடுத்து வச்ச காஞ்ச மிளகாவும் பூண்டை பேஸ்ட்டை நல்லா விழுதாக எடுத்து வச்சோம். அந்த பேஸ்ட்டை நல்லா போட்டு கலக்கிட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறம் சால்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை நம்ம கிரேவி மாதிரி பண்ணணும். ஸோ அது வரைக்கும் நல்லா வந்து கலக்கி விடுங்க. ஒரு 10 to 20 minutes கலக்கிட்டே இருந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அப்படி வந்துருச்சுன்னு.
அவ்வளோதான், டேஸ்டியான மசாலா கருவாடு ரெடி ஆயிடுச்சு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.